வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம தமிழ் சினிமாவில் குடும்ப பாங்கான கதைகளுக்காகவும் இனிமையான பாடல்களுக்காகவும் பெயர் பெற்ற இயக்குனர் விக்ரமன் அவர்களின் திரைப்பட பயணத்தை பார்க்கப் போகிறோம். இயக்குனர் பார்த்திபனின் உதவி இயக்குனராக தனது பயணத்தை தொடங்கிய விக்ரமன் பின்னர் தனித்துவமான சமூக அக்கறை கொண்ட கதைகள் மூலம் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். இயக்குனர் விக்ரமன் தமிழ் சினிமாவின் பல வெற்றி படங்களை தந்துள்ளார். அவரின் படங்களில் பெண்கள் மையமாக இருக்கும் விதம், குடும்ப உணர்வுகளை எளிமையாக காட்சிப்படுத்தும் பாணி ஆகியவை தனிச்சிறப்பாகும். இயக்குனர் விக்ரமன் இயக்கிய திரைப்படங்கள் என்ன என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒன்று. Pudhu Vasantham ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு தமிழ். இரண்டு. Perumpulli ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று தமிழ். மூன்று. Gokulam ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று தமிழ். நான்கு. நான் பேச நினைப்பதெல்லாம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று தமிழ். ஐந்து. Puthiya Mannargal ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு தமிழ். ஆறு. Poove Unakkaga ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு தமிழ். ஏழு. Suryavamsam ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு தமிழ். எட்டு. Unnidathil Ennai Koduthen ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு தமிழ். ஒன்பது. Vanathai Pola இரண்டாயிரம் தமிழ். பத்து. Unnai Ninaithu இரண்டாயிரத்து இரண்டு தமிழ். பதினொன்று. Priyamaana Thozhi இரண்டாயிரத்து மூன்று தமிழ். பன்னிரண்டு. வசந்தம் இரண்டாயிரத்து மூன்று தெலுங்கு. பதிமூன்று. Seppave Chirugali இரண்டாயிரத்து நான்கு தெலுங்கு. பதினான்கு. Chennai Kadhal இரண்டாயிரத்து தமிழ். பதினைந்து. Mariyadhai இரண்டாயிரத்து ஒன்பது தமிழ். பதினாறு. Ninaithathu Yaaro இரண்டாயிரத்து பதினான்கு தமிழ். இதுதான் நம்ம தமிழ் சினிமாவின் சமூக அக்கறை மிக்க குடும்ப உணர்வுகளை அழகாக காட்சிப்படுத்திய இயக்குனர் விக்ரமன் அவர்களின் திரைப்பட பயணம். உங்களுக்கு பிடித்த விக்ரமன் படம் எது? கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலையெனில் உடனே செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி.